வணக்கம் நண்பர்களே. நாளொரு கதையில் இன்று ஏழாம் அறிவு கதை எண் நூற்றி ஆறு. சொல்பவர் எஸ் தண்டபாணி, பொள்ளாச்சி. அரசன் அவன் தன் சேவகனுடன் குதிரைகளில் சென்று கொண்டிருந்தார்கள். அவனுக்கு ஒரு குதிரை, அவருக்கு ஒரு குதிரை. நீண்ட தூரம் வந்துவிட்டார்கள். அரசனுக்கு தாகம் எடுத்தது. தண்ணீர் எங்கே கிடைக்கும் என்று பார்த்தார்கள். பக்கத்தில் வீடு எதுவும் தென்படவில்லை. கொஞ்சம் தூரத்தில் ஒரு வெள்ளரி பழம் இருப்பது தெரிந்தது. அதோ அங்கே ஒரு வெள்ளரி பழம் உள்ளது, அதையாவது சாப்பிடலாம் என்று மன்னன் கூறினான். உடனே சேவகன் பறித்து வர புறப்பட்டான். அப்போது அது வெள்ளரி பழம் இல்லை என்று ஒரு குரல் கேட்டது. யார் அது என்று அவர்கள் திரும்பி பார்த்தார்கள். ஒரு பார்வை இல்லாத பிச்சைக்காரன் பக்கத்தில் ஒரு மரத்தடியில் அமர்ந்திருந்தான். அவன்தான் அப்படி குரல் கொடுத்தான். அரசன் பார்த்தான், இவனுக்கோ பார்வை இல்லை, இவனுக்கு எப்படி அது வெள்ளரி பழமா இல்லையா என்று தெரியும்? நீ போய் பறித்து கொண்டு வா, இவன் ஏதோ தெரியாமல் சொல்கிறான் என்றான். சேவகன் பறித்து கொண்டு வந்தான். மன்னன் அதை வாங்கி சாப்பிட்டான். வாயில் வைக்க முடியவில்லை, ஒரே கசப்பு. அவனுக்கு ஆச்சரியம். இந்த பிச்சைக்காரன், ஐயா இது நாலு பேர் வந்து போகிற இடம், அது வெள்ளரி பழமாக இருந்திருந்தால் வருகிறவர்கள் இவ்வளவு காலம் அதை விட்டு வைத்திருப்பார்களா? அதனால் தான் அது வெள்ளரி பழமாக இருக்க முடியாது என்று நினைத்தேன் என்று தெரிவித்தான். அடுத்தபடியாக தண்ணீருக்கு என்ன செய்யலாம் என்று மன்னன் யோசனை செய்தான். சேவகன், அரசே, இங்கிருந்து நாலு பக்கமும் சாலை போகிறது. நான் இப்படியே கிழக்கே போகும் இந்த பாதை வழியாக போய் பார்க்கிறேன். அங்கே ஏதாவது ஒரு நீர்நிலைகள் இருக்கலாம், தண்ணீர் எடுத்து வருகிறேன் என்று கூறி புறப்பட்டான். இப்போதும் அந்த பார்வையில்லாத பிச்சைக்காரன், ஐயா, கிழக்கே சென்றீர்கள் என்றால் தண்ணீர் கிடைக்காது, தெற்கே போகும் பாதையில் சென்றால் தண்ணீர் கிடைக்கும் என்றான். அவன் சொன்னது போலவே தெற்கே சிறிது தூரம் சென்று பார்த்தபோது அங்கு ஒரு பெரிய குளம் இருந்தது. அது எப்படி உனக்கு தெரியும் என்று சொன்ன பிச்சை மன்னன் பிச்சைக்காரனிடம் கேட்டான். ஐயா, எனக்கு பாருங்கள், உடம்பில் சட்டை இல்லை. தெற்கே இருந்து வரும் காற்று குளிர்ச்சியாக இருந்தது, அதனால் அங்கே தண்ணீர் இருக்கும் என்று நினைத்தேன் என்றான் பிச்சைக்காரன். அரசன், இப்படிப்பட்ட ஒரு ஆள் நமது அரண்மனையில் இருந்தால் உபயோகமாக இருக்கும் என்று நினைத்து பிச்சைக்காரனை அரண்மனைக்கு அழைத்து சென்று விட்டான். தினமும் ஒரு பொட்டலம் சாம்பார் சாதம் கொடுக்குமாறு அவன் உத்தரவிட்டான். இப்படியே நடந்தது. அந்த அரண்மனைக்கு ஒரு நாள் வயர் வைர வியாபாரி ஒன்று வந்தான். மன்னன் அவனிடமிருந்த வைரத்தை எல்லாம் வாங்கி பிச்சைக்காரனிடம் கொடுத்து சோதிக்க சொன்னான். இவன் வாங்கி கையாலேயே சோதித்து பார்த்து அதையெல்லாம் இரண்டு பிரிவாக பிரித்து விட்டான். இடது பக்கம் இருப்பதெல்லாம் வைரம், வலது பக்கம் இருப்பதெல்லாம் கண்ணாடிக்கல் என்று கூறினான். எப்படி கண்டுபிடித்தாய் என்று மன்னன் கேட்டான். ஒவ்வொரு கல்லையும் எடுத்து கையில் மூடி வைத்திருந்து பார்த்தேன். நமது உடம்பில் உள்ள சூடு கல்லில் ஏறினால் அது வைரம், ஏறவில்லை என்றால் அது கண்ணாடி என்று கூறினான். அரசனுக்கு ஆச்சரியம்.
சரி, இன்று முதல் தினமும் ஒரு பொட்டலம் தயிர் சாதமும் கொடுங்கள் என்று உத்தரவு போட்டான். அப்படியே நடந்தது. ஒரு நாள் அந்த மன்னன் அவனிடம், எல்லாரும் என்னை பிச்சைக்கார ராஜா என்கிறார்களே என்றான். அது உண்மைதான், நீ நிஜமாகவே அப்படித்தான் இருந்திருக்க வேண்டும் என்றான் இவன். எப்படி சொல்கிறாய்? நீ உண்மையிலேயே பரம்பரை ராஜவம்சமாக இருந்திருந்தால் ஆரம்பத்தில் அது வெள்ளரிப்பழமும் இல்லை என்று சொல்லும் போதே உன் கழுத்தில் இருந்த முத்து மாலையை கழட்டி பரிசாக கொடுத்திருப்பாய். அது மட்டுமல்ல, ஒரு பொட்டலம் சாம்பார் சாதம், ஒரு பொட்டலம் தயிர் சாதம், இப்படி எந்த ராஜாவும் கொடுக்க மாட்டார் என்றான். அதன் பின்புதான் அந்த ராஜா, ஐயா, நான் பரம்பரை பிச்சைக்காரன் இல்லை, பரம்பரை ராஜா இல்லை, உன்னை போல் பிச்சை எடுத்து கொண்டிருந்தவன் தான். இந்த நாட்டு வழக்கப்படி அரண்மனை யானை என் கழுத்தில் மாலை போட்டு விட்டது, அதனால் நான் ராஜாவாக ஆகிவிட்டேன், அவ்வளவுதான் என்று உண்மையை கூட்டிவிட்டு கூறிவிட்டான். பார்வை இல்லாவிட்டாலும் நுண்ணறிவு எந்த அளவுக்கு பார்வையாக இருந்து பயன்படுகிறது என்பதற்கு என்பதை நாம் இதிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. இது போன்ற கதைகளை இந்த வாராகி வாராகி பிளஸ் வாராகி வாராகி சேனலில் பாருங்கள். இதை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அழுத்துங்கள். கதைகள் உங்களை நாடி வரும். நன்றி, வணக்கம்.